ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருளோட மதிப்பு வந்து ஒரு ரூபா தான் அப்படின்னு வச்சுங்களேன். நம்ம ஒரு ரூபா சில்லற காசு வந்து நம்ம கொண்டுட்டு போகணும். அதே இடத்துக்கு அந்த ஒரு பொருள் ஒரு ரூபாய்க்கு பொருள் வாங்கும் போதும் வாங்க போகக்கூடிய பொருளுக்கு நம்ம ஐநூறுரூவா கொண்டு போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில்லற இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. நிறைய நபர்கள் வந்து இந்த ஒரு ரூபாயை வந்து மதிக்கவே மாட்றாங்க. ஒரு ரூபாங்கிறது மிகப்பெரிய காசு அப்படிங்கிறத வந்து நம்ம மதிக்கணும். எல்லா நபர்களும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ. எனக்கு நடந்த ஒரு வீடியோவை தான் வந்து நான் உங்களுக்கு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து என்னோடய எக்ஸலு. கொஞ்ச நாளாகவே இந்த எக்ஸல் வந்து ஓடவே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பழைய வண்டி, அதனால அந்த வண்டி வந்து ஓடவே இல்லை. ரொம்ப ஸ்லோவாக போகும். கொஞ்சம் தூரம் ரன் ஆன பிறகு தான் அந்த ஸ்பீடாகவே போகும். என்னடா பண்ணுறது, இதை நம்பி தான் வந்து நான் வேலை பார்க்குறதுக்காக போவேன். இந்த வண்டியை வச்சு தான் என்னோடய வாழ்வாதாரத்தை வந்து நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். நிறைய கடைகளில் போய் கேட்டேன், ஆனால் அந்த பைக்கை சரி பண்ணி கொடுங்க, வண்டி வந்து ஃபஸ்ட்டு ஸ்லோவாக போகுது, அப்புறம் தான் போக போக தான் ஸ்பீடாக போகுது, அது இல்லாமல் லோடும் இழுக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த வண்டியை பார்த்தோன்னே இந்த வண்டியெல்லாம் ஆகாதுன்னு அவன் மனசில் நினச்சிருப்பானோ என்னன்னு தெரில. இந்த வண்டி ஆகாது, நாலாயிரரூவா செலவாகும் அப்படின்னு சொன்னான் ஒரு கடைக்காரர். இன்னொரு மெக்கானிக்கல்கிட்ட போய் கேட்டேன், இதுக்கு வந்து மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும் அப்படின்னு சொன்னாப்புல. அவரை மறுபடியும் இன்னொரு கடையை நம்ம விசாரிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னொரு கடைக்கு போனேன். அவர் சொன்னார் ஆயிரரூவா செலவாகும் அப்படின்னு. இப்படியே அங்கே இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு, ஆமாம் இதுக்கு என்ன இவ்வளோ செலவு பண்ணுறதா அப்படின்னு. சரின்னு கோவம் வந்தால் எனக்கு வந்து காயிலாங்கடையில் கொண்டு போட்டுடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தேன். சரின்ட்டு காயிலாங்கடைக்கு போகிற நேரத்தில் ஒரு யோசனை தோணுச்சு, இன்னும் ரெண்டு மூணு கடைக்கு போவோம் அப்படின்னு தோணுச்சு. மறுபடியும் இந்த பைக் எடுத்துகிட்டு ஒரு கடைக்கு போனேன். எப்போதும் நான் ரெகுலராக சரி பண்ணுற கடைக்கு. அங்கே அவர் சொன்னார், ஒரு ஐநூறுரூவா போல் செலவாகும் தம்பி அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு அவருக்கு நான் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வந்து ஒரு முந்நூறுரூவா கொடுத்தேன். கொடுத்துட்டு போ, நான் சரி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாரு. ஏடா இவர் இப்படி சொல்கிறாரு, ஒரு ஆள் நாலாயிரம் செலவாகும்னு சொன்னால் இவர் என்னென்னா ஒரு ஐநூறுரூவா தான் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாருன்னு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஒரு யோசனையாகவே இருந்தது. சரி என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட பைக் கொடுத்துட்டு வந்தேன். அந்த நேரத்தில் போய் ஒரு சரி இடையில பிரேக் இருக்கே அப்படின்ட்டு மதராசு படம் பார்த்தேன். நல்லா இருந்தது. ஏஆர் முருகதாஸ் படம்னாவே நல்லா சூப்பராக தான் இருக்கும். நல்லா ஃபைட் சீனு எல்லாமே நல்லா இருந்தது.
நல்ல ஒரு கதைக்களம். சரின்னு படம் பார்த்துட்டு அப்புறம் மெக்கானிக் கடைக்கு வந்தேன் ஒரு அஞ்சு மணி போல். அங்கே வந்து அவர் ப ஓ எல்லாத்தையும் கழட்டி பார்க்கும்போதும் பார்த்தாக்கா சைலன்சரில் மட்டும் நல்லா அடைப்பு இருந்தது. அப்புறம் அதை வந்து போயிட்டு அதை சரி பண்ணிவிட்டு அவர்கிட்ட நான் கொடுத்த அமௌண்ட்டு எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதா நானூறுரூவா தான். இதுக்கு முந்நூறுரூவா கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் ஒரு நூறுரூவா அதிகமாக கேட்டார். மூவாயிரத்தி அறநூறுரூவா லாபம். அதாவது நான் அவர் கொடுத்த அமௌண்ட் வந்து நானூறுரூபா. இதே நான் மொத க மொத முதல்ல கேட்க போன கடைக்கு நான் வந்து இந்த அமௌண்ட்டை நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தேன்னு வச்சுங்களேன், எனக்கு நட்டம் தான். நிறைய நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி அதை வந்து அமௌண்ட்டை வந்து அதிகமாக மக்கள்கிட்ட இருந்து சில பேர்கிட்ட கறக்குறாங்க. அதை விவரம் தெரியாத ஆள்கிட்ட இருந்து. இந்த சைலன்சர் கழட்டுறதுக்கு ஒரு சின்ன டூல்ஸ் இருந்தாலே போதும். நம்மளே ஒரு இரநூறுவாயிலேருந்து ஒரு முந்நூறுரூவாக்குள்ளேயே நம்ம வாங்கிடலாம். அதை வாங்கி நம்மளால் சரி பண்ண முடியல. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்மளை ஏமாத்துறதுக்கு நிறைய நபர்கள் வந்து இருக்கிறாங்க. அதனால எப்போதும் வந்து ஒரு விஷயத்துக்கு போனால் நம்ம பேரம் பேசணும். இந்த கடைக்கு போய் பேரம் பேசணும். அப்போ தான் நமக்கு வந்து லாபம் வரும். ஒரு மனிதன் வந்து ஒரு நாலாயிரத்தை தூக்கி அந்தாண்ட வீச முடியுமா நம்ம காசை? யாராலையும் முடியாது. ஏன்னா அது வந்து உழைச்ச காசு. அதனால நம்ம ஒரு உழைச்ச காசை வீணடிக்கக்கூடாது. எங்கேயும் போய் பேரம் பேசணும். பேரம் பேசினா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். ஒரு லட்ச ரூபா துணி வியாபாரம் சொல்லுவான் ஒரு கடையில். அதை நம்ம பேசி கிட்டத்தட்ட இருபதனாயிரத்துக்கு கொண்டு வந்த நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே நபர்கள் ஒரு லட்ச ரூபா அப்படியே கொடுத்துட்டு வந்த நபர்களும் இருக்கிறாங்க. அதை வந்து சில பேர் பெருமையாக நினைப்பாங்க. பெருமை வந்து நம்மளை வந்து வளர்க்காது. நம்ம பேரம் பேசினாதான் நம்மளோட வாழ்வாதாரம் முன்னேறும். எதுக்காக இந்த வீடியோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து ஏமாந்துடுறாங்க. இந்த வீடியோ வந்து நல்ல விழிப்புணர்வு வீடியோ, மறந்துடாம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.